So K L Rahul இந்த மேட்சை தோத்ததுக்கு அப்புறம் பல விஷயங்களை சொல்லியிருந்தாரு. வருத்தமாக தான் இருக்கும், இந்த மாதிரி கையில் இருந்த மேட்சை வந்து தோத்தா யாருக்கா இருந்தாலும் கஷ்டமா இருக்கும்ல. அப்போ சொன்னார், I don't know, இதெல்லாம் இப்படி நடக்குமா நான் எதிர்பார்க்கவே இல்லை, பட் எனிவே இது நடந்துருச்சு, இதுதான் கிரிக்கெட்டு. ஸோ நாங்கள் இனிஷியலாக பவுலிங் போட்ட விதம் எல்லாமே பயங்கரமாக இருந்தது, ஸ்டார்ட் பண்ண விதத்துலேருந்து எல்லாமே எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. ஸோ டென் ரன்ஸ் பாரா தான் பிலோ பாரா தான் இருந்தது. பட் நாங்கள் பேட்டிங் பண்ண போதுக்கப்புறம் பேட்டிங்கில் நல்லா தான் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரிசல்ட் வந்து நாங்கள் வந்து மேட்சை தோத்துட்டு ரெண்டு பாயிண்ட் எங்கள் கையிலேருந்து போயிருச்சு. ஸோ இது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஏழு மேட்ச்சில் நான் எட்டு பாயிண்ட்ன்றது எங்களை பொறுத்தவரைக்கும் ஒரு நல்ல விஷயம் தான். இன்னும் டோர்னமெண்ட் வந்து மிகப்பெரிய டோர்னமெண்ட்டு, நாங்கள் நல்லா பண்ணுவோம் அப்படின்றத ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது என்னன்னா, நான் ஒரே விஷயம் தான் நினச்சேன். ஸோ நாங்கள் இந்த மேட்சை பொறுத்தவரையும் அந்த மொமெண்டம் எங்ககிட்ட இனிஷியலாகவே இருந்தது. கேமை விட முன்னாடியே நாங்கள் போயிட்டு இருந்தோம். ஸோ அந்த மொமெண்டத்தை கடைசி வரையும் நான் எடுத்துகிட்டு போயிட்டு பேட்டிங் டீப்பாக எடுத்துகிட்டு போகலான்றது தான் என்னோட பிளான். அதுக்கேற்ற மாதிரி நானும் பேட்டிங்கை டீப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். போயிட்டு இருந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா, ஸோ என்னோட ஷார்ட்ஸை ப்ளே பண்ணலாம், என்னோட ஜோனில் போட்டால் அடிக்கலாம், ப்ளே பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா விக்கெட்ஸ் வந்து லூஸ் பண்ணிட்டோம். ஒரு பக்கம் அந்த ரெண்டு மூணு ஓவர் வந்து ஜெயந்தும் நூ நூறும் பயங்கரமாக போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ எங்கள் மேலே ப்ரெஷர் போட்டுட்டாங்க. பட் நாங்கள் பண்ண தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ விக்கெட்ஸ் நிறைய இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எடுத்து சான்ஸ் எடுத்து பவுண்டரிஸ் அடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அந்த இடத்த வந்து நாங்கள் ட்ரை பண்ணவே இல்லை. ப்ரெஷர் எங்கள் மேலே பில்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கேற்ற மாதிரி அந்த ப்ரெஷரில் டெத் ஓவர்ஸ்னு ஒரு பக்கம் பயங்கரமாக போட்டுட்டு இருக்காங்க. பவுண்டரிஸே வரவே இல்லை. ஸோ பவுண்டரிஸ் வர அடிக்க வேண்டிய சான்ஸ் வந்து நாங்கள் பவுண்டரி ரொட்டேட் பண்ணாதது தான் மிகப்பெரிய தப்பு. ஸோ அடுத்த மேட்ச் எல்லாத்தையும் பண்ணணும். பட் அந்த பவுண்டரி ரொட்டேஷன் வராததால ப்ரெஷர் எங்கள் மேலே பில்ட் ஆகி பில்ட் ஆகி கடைசி ஓவர் வரையும் வந்து மேட்ச் தோத்துட்டோம். ஸோ இந்த ரிசல்ட் நான் எதிர்பார்க்கல. எனிவே இந்த ஜெயிக்க வேண்டிய சைடில் தான் நாங்கள் இருந்திருக்கணும், பட் தோத்துட்டோம். அடுத்து லேர்ன் பண்ணிட்டு பயங்கரமாக வரோம் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. இன்னொரு பக்கம் அவங்க செமையாக பவுலிங் போட்டாங்க. ஸோ இது வந்து தப்பு யார் மேலன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக சொல்லணும்னா K L Rahul டீம் மேலே தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு பேட்டிங் இனிஷியலாக ஃபர்ஸ்ட் ஓவர்லேருந்து பத்தொம்போதாவது ஓவர் இருபதாவது ஓவர் வரையும் ஆடுறாருன்னா, ஸோ அந்த நடுவில் வர ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பவுண்டரி ஆப்பர்ச்சுனிட்டினா எடுத்துருக்கணும், அதை எடுத்து மூவ் பண்ணியிருக்கணும். ஸோ அதை பண்ணாமல் விட்டுட்டு கடைசி வரையும் எடுத்துகிட்டு போயிட்டு பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்ற நிலமை தான் வரும். ஸோ அந்த இடத்துல ஈஸியாக ஒரு ஸ்டார்டிங்லேருந்து இருபது ஓவர் ஆடுற பேட்ஸ்மேனுக்கு டைம் பண்ண முடியலன்னா என்னங்க பேட்ஸ்மேன் அப்படின்றதாங்க எனக்கு கேட்க தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க.